தடவை கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே கிறிஸ்துவை சந்திக்க இருக்கிறோம். கிறிஸ்துவை சந்திக்க இருக்கிறோம். சாதாரண ஒரு மனிதனை சந்திப்பதற்கே தயார் செய்கிறோம். கிறிஸ்துவை சந்திப்பதற்கு எந்த விதத்தில் தயார் செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துமஸ் இந்த திருவருகை காலம் மிக முக்கியமான நாட்கள். இது நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நடக்கிற இந்த நிகழ்காலத்தையும் மூன்று காலங்களும் நம்மை சிந்திக்க அழைக்கிறது. நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் எதிர்காலத்திற்காக தயார் செய்கிறோம். எதிர்காலம் என்பது இயேசுவின் இரண்டாம் வருகை. இயேசு கிறிஸ்து விவிலியத்திலே சொன்னார், மீண்டும் நான் வருவேன். கலிலேயர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற பொழுது வானதூதர்கள் சொன்னார்கள், இப்போது விண்ணகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட கிறிஸ்து மீண்டும் வருவார், நீங்கள் காத்திருங்கள் என்று சொன்னார். 2000 ஆண்டுகளாக மீண்டும் கிறிஸ்து வருவார் என நாம் காத்திருக்கிறோம். ஒரே ஒருவர் தான் இரண்டு முறை இந்த உலகத்திற்கு வர இருக்கிறார், அது கிறிஸ்து தான். மற்ற யாரும் ரெண்டு முறைலாம் வர முடியாது. கிறிஸ்து முதல் முறை வந்தார், மீண்டும் ஒரு முறை வருவார். அவருக்காக காத்திருக்கிறோம். இது எதிர்காலம், எதிர்காலத்தில் வர இருக்கிற கிறிஸ்துவுக்காக காத்திருக்கிறோம். கடந்த காலத்திலே இயேசு வந்தார், அது கிறிஸ்துமஸ். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, 2025 ஆண்டுகளுக்கு முன்பு பெத்லகேமிலே மாட்டுக்கொட்டிலே கிறிஸ்து பிறந்தார். அது இயேசுவின் முதல் வருகை. வரலாற்றுக்குள் வந்த இயேசுவின் முதல் வருகை அது கடந்த காலம். எனவே அந்த கடந்த கால நிகழ்வை நினைத்து கொண்டாடுகிற நாம் எதிர்காலத்தில் வர இருக்கிற கிறிஸ்துவுக்காய் காத்திருக்க வேண்டும். இப்பொழுது வெறும் கிறிஸ்துமஸுக்கு மட்டும் தயாரிக்க வேண்டாம். கிறிஸ்துமஸ் தயாரிப்பு என்பது எதிர்கால இரண்டாம் வருகையின் கிறிஸ்துவை நமக்கு கண்முன் நிறுத்த வேண்டும். முதல் வருகை கிறிஸ்து மனிதர்களை மனிதர்களாக சந்தித்தார். அன்போடும் இரக்கத்தோடும் கிறிஸ்து இருந்தார். இரண்டாம் வருகையில் கிறிஸ்து மனிதர்களை கடவுளாக சந்திப்பார், நீதி உள்ள நடுவராக சந்திப்பார். அங்கே நடுத்தீர்ப்பார். ஒவ்வொருவரும் பாவங்களுக்கும் புண்ணியங்களுக்கும் தகுந்தபடி அங்கே நடுத்தீர்க்கப்படும். அதுதான் பரூசியா, எதிர்காலம் அல்லது இரண்டாம் வருகை என்று சொல்லுகிறோம். எனவே இந்த 4 வாரங்களும் வெறும் கிறிஸ்துமஸ் தயார் செய்வது மட்டுமல்ல, அந்த இரண்டாம் வருகைக்கு தயார் செய்வது. விவிலியத்திலே 2 உதாரணங்கள் கொடுக்கப்படும். ஒன்று லோத்.